அந்த டாஸ்க்கே நீங்கள் வச்சிருக்க கூடாது. இல்லை அந்த டாஸ்க் அவ்வளோ வந்து அக்ரெசிவாக போகும்போது நீங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கணும். நீங்கள் விடிய விடிய உட்கார வச்சிங்களே சார். டைட்டில் வினர் அரோராவை காட்டுறதுக்கு டாஸ்க்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த டாஸ்க்கு மட்டும் வந்து ஆடின ரெண்டு பேரை மட்டும் அதுலேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி, அதுவும் அந்த ரெண்டு பேரையும் ஃபுல்லாக ஆட வச்சு விடிய விடிய பாரு உட்காந்துருந்தான் அந்த கேமில். லாஸ்ட் வரைக்கும் உட்காந்துருந்தது சுபிக்ஷாவும் அரோராவும் மட்டும்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து பாருவும் உட்காந்துருந்தா. அதுக்கப்புறம் பாரு வந்து டக்குன்னு கண்ணு தூக்கு கலத்தில் கலக்க அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கண்ணு அசந்துட்டான்னு சொல்லும் போது தான் பிக் பாஸ் வந்து இப்போ அந்த ஆளை சொல்லக்கூட எனக்கு இஷ்டம் இல்லை. பெரிய பிக் பாஸ் அவனும் ஒரு ஆம்பளை தான். எப்போ ஒரு பொண்ணுக்கான ஒரு நியாயமான கிரெடிட் அந்த வாய்ஸு கொடுக்கலையோ அந்த வாய்ஸுக்கான மரியாதை இந்த சீசனோட போயிடுச்சு. நெக்ஸ்ட் சீசன் வந்து நான் பார்ப்பேனான்னு கூட தெரியலங்க பிக் பாஸ் ஃபேராக சொல்லணும்னா எனக்கு. ஏன்னா இது வரைக்கும் நான் பிக் பாஸ் பார்த்ததில் எனக்கான ஒரு விஷயங்கள் என்னென்னா, ஏதோ ஒரு இடத்துல யாருக்கும் செஞ்ச தப்பு, எப்பயோ செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்கும். ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ செஞ்ச நல்ல விஷயத்துக்கான கிரெடிட் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் அவங்க எவிக்ட் ஆகி போகும்போது அந்த வாய்ஸாவது அவங்கள அப்ரிஷியேட் பண்ணும். வெளியில் போய் அவங்களுக்கான வெளி உலகத்தில் அவங்க வந்து அவங்களுக்கான கரியரை ஃபோக்கஸ் பண்ணலாம். இல்லைனா வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்னு சொல்கிற பெருமையோடு அவங்க கரியரை ஸ்டார்ட் பண்ணலாம், அவங்க கரியரை கண்டினியூ பண்ணலான்னு ஒரு இருக்கிற விஷயத்த ஒரு பொண்ணோட கரியரை டோட்டல் டேமேஜ் ஆக்கி, இமேஜை டோட்டல் டேமேஜ் ஆக்கி, கேரக்டர் அசாசினேட் பண்ணி அப்படி அசிங்கப்படுத்தி அந்த வாய்ஸ் ஒரு வார்த்தை கூட அந்த இடத்துல அவளை தடுத்து நிறுத்தலை, அவளுக்கான ஒரு அப்ரிசியேஷனை கொடுக்கல. இந்த ஷோ ரன் பண்ண அந்த பொண்ணுக்கான ஏன் இந்த வாரம் அவள் தப்பு பண்ணியிருக்கலாங்க, இத்தனை வாரம் அந்த பொண்ணு ஒன்று பண்ணால அதுக்கான ரெக்கக்னேஷன் எங்க? இந்த இன்சிடென்ட்ல அவள் தப்பு பண்ணியிருக்கலாங்க. அப்போ தப்பு பண்ணுற எல்லாருக்குமே அந்த வீட்டில் சாரி சொல்ல சான்ஸ் இருக்குது. ஏன் சபரிலாம் உட்காந்து கதறி கதறி அழலையா? நீங்கள் போய் அழுங்க, நல்லா அழுது வெண்ட் அவுட் பண்ணுங்கன்னு சொன்னதே இந்த விஜய்ஸ் தானே. அதை குறும்படம் போட்டு காட்டி அவனை திட்டி பண்ணி அவனுக்கு ஏன் சார் ரெட் கார்டு கொடுக்கல? இப்போ நீங்கள் குறும்படமும் போட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு ரெட் கார்டும் கொடுத்து அவளுக்கான சேலரியும் கொடுக்காம அவளுக்கான அப்ரிசியேஷனும் கொடுக்காம உங்களுக்கெல்லாம் வாங்குற காசு ஜீரணமாகுமா? அது அந்த ஹோஸ்ட்டையும் சொல்கிற. இப்போ உள்ளே உட்காந்துருக்கானுங்களே சோப்லாங்கி contestants, mixture contestants, Vinod, Vikram, Sabari, அவன்லாம் விக்ரம்லாம் என்ன வெளில போ, அதை கதவு திறந்துட்டாங்களா வெளில போ, என்னடா பேச்சு? உள்ளே இருக்க வரைக்கும் தாண்டா உங்கள் கெத்து, வெளியில் வாங்கடா, உங்கள் கிழி என்ன கிழிதுன்னு. உங்கள் வீட்டு பொம்பளைங்க வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அவங்களே வந்து நீங்கள் பண்ணதை விட அந்த பொண்ணு நிறைய பண்ணியிருக்காங்க ஷோக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுதாண்டா உங்களுக்கு கிடைக்கிற பெரிய செருப்படி ஃபஸ்ட்டு. அது வினோத் ஒய்ஃப் ஆகட்டும், விக்ரம் ஒய்ஃப் ஆகட்டும், சபரி அக்காவாகட்டும், உள்ளே இருக்கிற மற்றவங்கள அவங்க சுபி ஃபேமிலியையும் சுபி அப்பாலாம் சொன்னார்ல, பார்வை தான் எங்கள் கம்யூனிட்டிக்கே பிடிக்கும்னு. அப்படி வெளில போய் பாருங்கடா. நீங்கள் போய் அதை பார்க்கும்போது உங்களை நீங்களே வந்துட்டு கண்ணாடியில் பார்க்கும்போது அசிங்கப்படுவீங்க. என்ன பண்ணி வச்சிருக்கோம் நம்ம ஒன்றுமே பண்ணலை, அந்த பொண்ணு இவ்வளோ பண்ணியிருக்கா, ஓகே இந்த வாரம் அவள் தப்பு பண்ணிட்டா, இந்த வாரம் அவள் கொஞ்சம் அக்ரெசிவாக இருந்துட்டா, இந்த வாரம் அவள் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிட்டா, ஓகே அவளுக்கான பர்சனல் அந்த லவ் விஷயங்கள் அதை தவிர்த்து அவள் கேமில் நிறைய பண்ணியிருக்காள்ல, நம்ம ஒன்றுமே பண்ணலையே, அவளோட வன்மத்தை மட்டும்தானே அவன் மேலே கொட்டியிருக்கோம், அவன் மேலே வைத்தறிச்சலை மட்டும்தானே கொட்டியிருக்கோம், அவன் மேலே வந்துட்டு வார்த்தைங்களை மட்டும்தானே அவளை வந்துட்டு விளையாடி இருக்கோம், கேமுன்னு நம்ம ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு அவங்கவுங்க மனசாட்சி அவங்கவுங்களுக்கு உறுத்திச்சுன்னா அவங்கவுங்களுக்கு வாங்குற காசு செரிக்குமாடா? அந்த ஹோஸ்ட்டு உட்பட அந்த இப்போ உள்ளே வாங்கிட்டு இருக்க சம்பளம் வாங்கிட்டு வெளில போகிறவனுங்களோ, இல்லை டைட்டில் வின்னர் வாங்கிட்டு போகிற அந்த அரோராவோ சாண்ட்ராவோ இல்லை அந்த சபரியோ, உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லை? புரியல. வீட்டுக்கு போய் பாருங்கள். அந்த ஷோ திருப்பி பார்க்கும்போது எல்லாம் ஆனவனா அந்த ஷோவில் அடிக்கடி சொல்லுவாங்க, நீ போய் வெளில போய் ஷோ பாரு, வெளில பந்தில் யாரும் மோஸ்ட்லி ஷோ பார்க்க மாட்டாங்கங்க. என்ன பார்ப்பாங்க தெரியுமா? மோஸ்ட்லி வெளில வந்து நம்பினவங்க நம்மளுக்கு உண்மையாக இருந்திருக்காங்களான்னு பார்ப்பாங்க. வியானா மாதிரி அந்த இடத்துல விக்ரம் சுபி அடித்ததுனால தான் வியானா வெளில பேசியிருப்பாங்க. அதே மாதிரி ரம்யா அவள் வந்து ஃபுல்லாக இன்னும் வன்மத்தை தான் பாரு மேலே கொட்டிகிட்டு இருக்கா. எஃப்ஜே இவங்க வந்து அந்த வன்மம் கொட்டினது உள்ளே மாறாமே இருக்கணும்னா ஷோ பார்க்க மாட்டாங்க. இல்லை இவங்களுக்கு ஒரு கிளாரிட்டியாக நம்ம பழகின ஆள் சரிதானா, இல்லை நம்மளை பின்னாடி போய் நாமினேட் பண்ணியிருக்காங்களா, நம்மளை பின்னாடி பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சா பார்ப்பாங்க. ஒரு சிலர் எதுவுமே வேணாம், ஷோ முடிஞ்சிச்சு, நான் வந்து எவிக்ட் ஆகி வந்துட்டேன், இல்லைனா எனக்கு இந்த ஷோவில் ட்ராவல் பண்ண விஷயங்கள் அது அது அப்படியாவே இருக்கட்டும், எதையும் நான் கன்ஃபியூஸ் பண்ணி விரும்பலை, நான் நல்லவங்களா பார்த்தவங்க நல்லவங்களா இருக்கட்டும், தப்பாக பார்த்தவங்க தப்பாகவே இருக்கட்டும், அந்த மைண்ட் செட்டையும் நான் என்ன அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க விரும்பலை அப்படின்றவங்க ஷோ பார்க்கவே மாட்டாங்க. இது அவங்களோட சாய்ஸ். அதுக்குன்னு வந்து பார்த்தவங்க எல்லாம் நிஜமாக நியாயமாயிடுவாங்களா, இல்லை அதே வன்மத்தோட தான் இருக்காங்கன்னா அவங்க கரெக்ட் அப்படியே இருக்கும்போது உள்ளே அதே தான் பேசுகிறாங்க, வெளியே அதே பேசுகிறவங்க கரெக்டா அப்படின்னு கேட்டால் கரெக்ட்லாம் கிடையாது. அது அவங்கவுங்களோட மைண்ட் செட், அவங்கவுங்களோட ட்ராமா, அவங்கவுங்கள எப்படி ஹீல் பண்ணிக்கணும், பார்த்து ஹீல் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, இல்லை பார்க்காம அதை விட்டுட்டு அதை அப்படியே கடந்து போகணும்னு நினைக்கிறாங்களோ, அது அவங்கவுங்களோட சாய்ஸ். இப்போ பாரு இதை பாப்பால பார்க்க மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ உள்ளே இருக்கானுங்கல்ல, இவனுங்க வீட்டிலலாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க, இவனுங்களை வீட்டுக்கு போய் பார்ப்பானுங்க. எதுக்கு பார்ப்பானுங்க நான் சொல்கிறேன். அந்த பாரு எவிக்டான மூமெண்ட் இருக்குல்ல, அதை போய் ஒவ்வொருத்தனும் உட்காந்து ரசிப்பான், உட்காந்து ரசிப்பான். ஆனால் அப்படி ரசிக்கும் போது அதுக்கு பின்னாடி நம்ம என்ன கேம் ஆடி இருக்கோம்னு யோசிச்சான்னா அவன் மனசாட்சி அவனை உறுத்தும். அவன் வீட்டு பொம்பளைங்களே அவனுக்கு கேள்வி கேட்பானுங்க. அதான் நான் சொன்ன மாதிரி சபரியோ, விக்ரம் ஒய்ஃபோ, வினோத் ஒய்ஃபோ எல்லாருமே அவன் அந்த பொண்ணு நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த கண்ணில் அடிப்பட்டதெல்லாம் போய் ஒருத்தனும் உட்காந்து பாருங்கடா, நீங்கள் அக்ரெசிவாக ஆனதெல்லாம் போய் ஒருத்தனும் உட்காந்து பாருங்கடா, உங்கள் வீட்டு பொம்பளைங்களா இருந்தால் அப்படி பண்ணியிருப்பீங்களான்னு. சபரிக்கெல்லாம் நீங்கள் சான்ஸ் கொடுத்தீங்கல்ல, சாரி சொல்லிவிட்டு அதை வந்துட்டு கடந்து போகிறதுக்கோ அழுது வந்துட்டு வெண்ட் அவுட் பண்ணுறதுக்கோ அந்த பொண்ணு சொல்லுது, அந்த பொண்ணுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம்ல, ஒரு எல்லோ கார்டு கொடுத்துருக்கலாம். இந்த வார்னிங்கை நீங்கள் எத்தனையோ வாட்டி கமருதீன் கொடுத்தீங்க, எதுக்கு சார் கொடுத்தீங்க? அவன் அக்ரெசிவாக பேசுகிறான்னு கொடுக்குறப்பெல்லாம் வினோத் திவ்யாவை பேசும்போது நீங்கள் கொடுக்கல, இவளை பார்வை பேசும்போது நீங்கள் கொடுக்கல, அவன் முதல்லேருந்தே பண்ணிட்டு இருக்க எந்த பிரச்சனைக்கும் நீங்கள் கொடுக்கல. அதே சார் இப்போ வந்து சாண்ட்ராக்காக மட்டும் நீங்கள் சொம்பு தூக்குனீங்க, உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுன்னு தானே. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்கிறீங்க, நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசிவிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கள், பாருக்கு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுங்க, அந்த விஜய்ஸ் ஹோஸ்ட் பண்ணக்கூடாது, ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க அப்படின்னா நான் என் சேனலும் சரி நானும் சரி அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் உங்களோட ஆதங்கம் எனக்கு புரியுது. ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்லேருந்து சொன்னது தான், என்னோடய சேனல் ரொம்ப சின்ன சேனல். நீங்கள் ஷேர் பண்ணால் ஹைப் பண்ணால் எங்கேயோ ஒரு சில எக்ஸ்ட்ரா ஒரு 4 ஃபேன்ஸ்க்கு, பாரு ஃபேன்ஸ்க்கோ இல்லை பிக் பாஸ் ஆடியன்ஸ்க்கோ அது போய் ரீச் ஆகுமே தவிர பெருசாக எனக்கு சோஷியல் மீடியா சோர்ஸுன்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மீடியா சோர்ஸு அந்த விஜய் டிவி அந்த ஒரு சோர்ஸ்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது இப்போ மதன் கௌரி மாதிரி ஆளுங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்கன்னும் போது அது அவ்வளோ பெரிய ரீச் போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது மதன் கௌரி சரியாக பேசினாரா தப்பாக பேசினாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் பேசின எல்லாத்தையும் என்னால் ஒத்துக்க முடியல. ஒரு சில பாயிண்ட்ஸ் ஓகே. அவர் சாண்ட்ரால ஆரம்பித்து அதுக்கப்புறம் பாரு கமருதீன் வரைக்கும் பேசியிருக்காரு, ஓகே. ஆனால் ஆரம்பித்த இடம் சாண்ட்ரா அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் அப்படி வந்திருக்கு. அது ஏன் வந்து டெலிகாஸ்ட் பண்ணீங்க செஞ்சீங்க அப்படின்லாம் போது டெலிகாஸ்ட் எதை அவங்க பண்ணணும் பண்ண வேணான்றதுல அவனுங்க தெளிவாக இருப்பானுங்க. அவனுங்களுக்கு தெரியும் அது. இல்லைனா 24/7 போகிற ப்ரோக்ராமில் இவனுங்க 1 hour தான் காட்டுறாங்கன்னா மிச்சம் 23 மணி நேரம் எங்கே போகுது? அதுவும் வாரம் ஃபுல்லாக 5 டேஸ்க்கு இருக்க 24 ஹவர்ஸில் நீங்கள் வந்துட்டு வெறுமனே 5 மணி நேரம் தான் காட்டுறீங்கன்னா மிச்சம் 60 மணி நேரம் எங்கே போகுதுன்னு சொல்லும்போது அவனுங்க அதில் ஃபில்ட்ரு பண்ணி தான் காட்டுறானுங்கன்னும் போது அந்த ஃபில்டர்லேயும் எது டிஆர்பிக்காக வரும் அப்படின்னு தெரிஞ்சுதான் அதை ப்ரொமோவில் போடுறாங்கன்னு சொல்லும்போது அந்த ப்ரொமோவில் வந்தது போக மிச்சம் வந்து வீக்கெண்டில் எதை வந்து இப்படி அட்ரஸ் பண்ணால் டிஆர்பி வரும், யாரை திட்டினா டிஆர்பி வரும், யாரை கொஞ்சினா டிஆர்பி வரும், யாரை வந்து உச்சக்கட்ட வன்மத்தை கொட்டுனா யார் மேலே டிஆர்பி வரும், யாரை வந்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு அப்ரிஷியேட் பண்ணால் அரோரா நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ் நல்லாயிருக்கு அப்ரிஷியேட் பண்ணால் வரும், கமருதீன் நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு, நீங்கள் சிரிக்கிற சிரிப்பு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, சபரி நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ் நல்லாயிருக்கு, விக்ரம் நீங்கள் ரொம்ப ஜென்யூனாக இருக்கீங்க, ரொம்ப நல்லவராக இருக்கீங்க அப்படின்லாம் வந்துட்டு கனி வந்து கனி நீங்கள் ரொம்ப ஹனியாக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல எதை சொன்னால் அங்கே ஒரு கிளாப்ஸ் வரும், எதை சொன்னால் அது 1 ஹவரில் அந்த வீக்கெண்ட் எபிசோடுமே ஜனங்கிட்ட ரீச் ஆகும், அந்த ஹோஸ்ட்டுக்கான மரியாதையும் ஏறும், அந்த ஆடியன்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல ஓ ஹோஸ்ட்டே இவங்களை பாராட்டிட்டாரோ அப்போ இவங்க நல்லவங்க தானோ, ஹோஸ்ட்டே இவங்களை திட்டுறாரு அப்போ இவங்க தான் சரியில்லையோ, ஹோஸ்ட் வந்து அவங்களை எழுப்பும் போதே ஒரு கிளாப்ஸ் வருது அப்போ வந்து அந்த கேமில் இவங்க என்னமோ பண்ணியிருக்காங்களோ, ஹோஸ்ட் அவங்களை எழுப்பும் போது சத்தமே ஒரு கிளாப்ஸ் கூட வரலையே அப்போ இவங்க அவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு அந்த ஷோ மேனிப்புலேட் மக்கள் மண்டைக்குள்ளே மாற்றி மேனிப்புலேட் பண்ணி ஒரு விதமான போர்ட்ரேல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், அந்த போர்ட்ரே பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, இவங்களை நாங்கள் வந்து இப்படி தான் போர்ட்ரே பண்ண போகிறோம், தப்பு சரி இல்லை, இவங்க எக்ஸ்ட்ரீம், இவங்க வந்து ஒன்றுமே இல்லை, இவங்க வந்து டாப் 3, இவங்க வந்து மிக்சர் அப்படின்னு நாங்கள் போர்ட்ரே பண்ணுறோம் இருக்குல்ல, அதுதான் ஜனங்க கிட்ட ரீச் ஆகணுன்றதை அந்த ஷோ மேக்கர்ஸும் சரி, அந்த சேனல் டெசிஷன் மேக்கர்ஸும் சரி, இல்லை இந்த ஷோ ரன் பண்ணுற அந்த எதுவாக வேணால் இருந்துட்டு போட்டோம், அது விஜய் டிவியாக இருக்கட்டும், ஜியோ ஹாட் ஸ்டாராக இருக்கட்டும், அது எதாக வேணால் இருந்துட்டு போட்டோங்க, சீசன் சீசனுக்கு அந்த வந்து ஸ்பான்சர்ஷிப் மாறப்போகுது. ஸோ அது எதுவாக வேணால் இருக்கட்டும். ஸோ அதனால் மதன் கௌரி சொன்ன மாதிரி இதை டெலிகாஸ்ட் ஏன் பண்ணி